மாஷா அல்லாஹ், சாலை பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ பெருசா இருக்குன்னு. பேன்சி சால் ஃபுல்லாமே நல்லா பெருசா லென்த்தா அகலமா. ஸ்டோன் ஒர்க்கை பார்த்தீங்களா எவ்வளோ மாசாலா எப்படி அம்சமா இருக்கும் பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கும். சால் ஃபுல்லாமே அங்க இங்கன்னு சொல்லி எல்லாமே சால் ஃபுல்லா இப்படி இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மர் துணி, இது சிம்மர் துணிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு இது உங்களுக்கு வியாபாரிகளுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். வியாபாரிகளுக்கு வாங்கி பயனடையலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கிங்க. வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா தான். நூத்தி பதினஞ்சு ரூபா தான். பன்னெண்டு சாலை எடுத்துக்கணும். இதுலயே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் ஸ்டோன் பாத்தீங்களா, இந்த மாதிரி கோல்டு ஸ்டோன் வருது. இது வந்து கோல்டு ஸ்டோனு. இந்த ஸ்டோன் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். மாசாலா ரொம்ப அம்சமா இருக்கும். நீங்க இதுல ஆறு, இந்த ஒயிட் ஸ்டோன்ல ஆறு, ரெண்டும் கலந்து இன்ஷால்லா பாக்கெட்ல இந்த மாதிரி எல்லா கலருமே அம்சமா இருக்கும். உங்களுக்கு பாக்கெட்ல இருக்க எல்லா கலரும் அம்சமா இருக்கும். இதுல ஆறு பீஸும் இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ல இதுல ஆறு பீஸும் கலந்து நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா தான். பன்னெண்டு சாலை எடுத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க இன்ஷால்லா. இதுவும் அதே மாதிரி சிம்மர் சால் தான். அதே முத பார்த்தீங்களா சிம்மர் சாலு, அந்த மாதிரி சிம்மர் சால் தான். அது அங்கங்க ஸ்டோன் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சால் ஃபுல்லாவே ஸ்டோன் இருக்கும். இப்படி லைட்டா ஜூம் பண்ணி பாருங்க, சால் ஃபுல்லாவே அப்படியே புட்டா புட்டாவா ஃபுல்லா சால் ஃபுல்லா ஸ்டோன் இருக்கும், ஸ்டோன் இருக்கும். அதே மாதிரி வந்து நெத்தி பார்டர் ஃபுல்லா இப்படி அருமையா ஸ்டோன் இருக்கும். நெத்தி பார்டர் ஃபுல்லா அருமையா ஸ்டோன் இருக்கும். பாருங்க, எங்க பாருங்க, நெத்தி பார்டர் ஃபுல்லா எப்படி இருக்கும் பாருங்க. ரொம்ப அம்சமா அழகா இருக்கும். இந்த ஸ்டோன் பாருங்க, ரொம்ப அருமையா அம்சமா கொடுத்துருப்பாங்க. இந்த நெத்தி பார்டர் ஃபுல்லா வந்துடும். சால் ஃபுல்லாவே ஃபுல் ஸ்டோன் வந்துடும். உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன்ல வந்துச்சுன்னா மற்ற இடத்துல ரொம்ப குறைச்சிருவாங்க. உங்களுக்கு நான் ரொம்ப கம்மியா வெறும் நூத்தி இருபது ரூபா தான் தரேன். பன்னெண்டு சால் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலர் எல்லா கலருமே அம்சமா இருக்கும். சால்ல இருக்கக்கூடிய எல்லா கலருமே அம்சமா இருக்கும். பன்னெண்டு சாலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் நூத்தி இருபது ரூபா தான் இதோட விலை. ரொம்ப அம்சமா இருக்கும். எல்லா சாலும் பாருங்க, ரொம்ப அம்சமா இருக்கும். வியாபாரியே சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க. சால் இன்ஷால்லா வீடியோ பென்சில் சால் வீடியோ போட்டால் ரெண்டு நாள் தான் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோ வரும். இந்த சால் முடிஞ்சிடும். அடுத்த வர சால் நீங்க அடுத்து வர்ற சால் பார்த்து அதை நீங்க வாங்கிக்கிங்க. அடுத்து வர்ற சால் உங்களுக்கு வீடியோ வரும்போது பார்த்தா இது கேட்டால் இது இருக்காது, நிற்காது. அதனால இப்ப வீடியோ பார்த்தோன்னே இதை நீங்க புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.